வணக்கம். இன்றைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்துருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சுய உதவி குழுக்களுக்கு 35,000 கோடி கடன், கிராமப்புற ஏழைகளுக்கு 8 லட்சம் காங்கிரீட் வீடுகள், அரசு பள்ளியில் படித்து கல்லூரியில் சேரும் 3 லட்சம் மாணவர்களுக்கு மாதம் 1000 தமிழக பட்ஜெட்டில் அறிவிப்பு. சொத்துக்குவிப்பு வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட ஜெயலலிதாவுக்கு சொந்தமான பொருட்களை மார்ச் 6, 7 தேதிகளில் தமிழக அரசிடம் ஒப்படைப்பு. கர்நாடக அரசுக்கு பெங்களூர் சிறப்பு கோர்ட் உத்தரவு. மதுபான கொள்கை தொடர்பான வழக்கு அமலாக்கத்துறையின் 6வது சம்மனை புறக்கணித்தார் அரவிந்த் கெஜ்ரிவால். ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு அழைக்காமல் ஜனாதிபதியை அவமதித்து விட்டனர், ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. பருப்பு சோளம் கொள்முதலுக்கு 5 ஆண்டு திட்டம். மத்திய அரசின் பரிந்துரை குறித்து விவசாயிகள் தீவிர ஆலோசனை. டெல்லியை நோக்கி பேரணி நாளை வரை நிறுத்தி வைப்பு. மத்திய அரசு நிதி வழங்க தாமதிப்பதால் தமிழக அரசுக்கு கூடுதல் செலவினம், அமைச்சர் தங்கம் தென்னரசு வேதனை. 10 கர்ப்ப கிரகங்களுடன் உத்தரப்பிரதேசத்தில் கல்கி கோவில் பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். வளர்ச்சி திட்டங்கள் எதுவும் இல்லை, திமுக அரசின் பட்ஜெட் காணல் நீராக இருக்கிறது, எடப்பாடி பழனிசாமி பேட்டி. தமிழ்நாட்டின் 7 பெருங்கனவுகளுக்கு இலக்கு, சமூக நீதியை மையமாக கொண்டு தயாரான பட்ஜெட், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பாராட்டு. பெண் பத்திரிகையாளர் குறித்து தரக்குறைவான விமர்சனம், நடிகர் எஸ்.வி. சேகருக்கு 1 மாதம் சிறை தண்டனை, சென்னை சிறப்பு கோர்ட் தீர்ப்பு. தமிழக பட்ஜெட்டில் மக்களுக்கு தேவையான திட்டங்கள் எதுவும் இல்லை, அண்ணாமலை குற்றச்சாட்டு. மத மோதலை ஏற்படுத்த முயன்ற வழக்கு, பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை சேலம் கோர்ட்டில் ஆஜராக உத்தரவு. 2 லட்சம் லஞ்சம் வாங்கிய தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அதிகாரி கைது. திருமணத்திற்கு பெண் கேட்டு கொடுக்காததால் விரக்தி, காதலி வீட்டு முன் தீ குளித்த வாலிபர் சாவு, பரபரப்பு தகவல்கள். குடும்ப தகராறில் வாலிபரை கிரிக்கெட் மட்டையில் அடித்து கொன்ற மனைவி மாமியார். அனைத்து தளங்களிலும் பெரு வளர்ச்சி பெற்றுள்ள மாநிலம் தமிழ்நாடு. சொந்த வரி வருவாயில் 14.71% வளர்ச்சி, சட்டசபையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு தகவல். தமிழக வெற்றி கழகத்துக்கு 2 கோடி உறுப்பினர்கள் சேர்க்க திட்டம். வட்டிக்கான செலவினம் 63,722 கோடி. தமிழக அரசின் கடன் 8,33,000 கோடி, அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவிப்பு. கீழடியில் 17 கோடியில் திறந்தவெளி தொல்லியல் அருங்காட்சியகம். மகளிர் உரிமைத்தொகை வழங்க 13,720 கோடி ஒதுக்கீடு. கோவையில் கருணாநிதி பெயரில் நூலகம், அறிவியல் மையம். பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரியில் 40 கோடியில் தீவிர சிகிச்சை பிரிவு. கோவையில் 1100 கோடியில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா.
வரத்து அதிகரிப்பு எதிரொலி. ஈரோட்டில் பூண்டு விலை குறைந்தது. கிலோ 300க்கு விற்பனை. வீட்டில் ஆட்டு இறைச்சி சமைக்காததால் மனைவி மகனை அரிவாளால் வெட்டிய தொழிலாளி கைது. தவறான சிகிச்சையால் உடல்நலம் பாதிப்பு. கலெக்டர் அலுவலகத்தில் உறவினருடன் பெண் தர்ணா. தாய் தம்பிக்கு உடல்நலம் பாதிப்பால் விரக்தி. 17 வயது சிறுவன் தற்கொலை. குட்டியுடன் மரத்தில் இலைகளை பறித்த காட்டு யானை. கடம்பூர் மலைப்பாதை தடுப்பு சுவரில் படுத்திருந்த சிறுத்தை புலி. சமூக வலைதளங்களில் வீடியோ வைரல். விபத்துகளை தடுக்க பெருந்துறை நகரில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க வேண்டும். சட்டப்பேரவையில் ஜெயக்குமார் எம்எல்ஏ கோரிக்கை. பிரம்மதேசம் புதூரில் உள்ள மதுக்கடையை இடமாற்ற வேண்டும். கலெக்டரிடம் பொதுமக்கள் மனு. கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டில் பதக்கம் வென்ற தமிழக வீரர் வீராங்கனைகள் விரைவில் கௌரவிக்கப்படுவார்கள். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தகவல். பல்லடத்தில் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா. பிரதமர் மோடி 27ஆம் தேதி தமிழகம் வருகை. அண்ணாமலை பேட்டி. பாரதிய ஜனதா வலையில் விஜயதாரணி சிக்க மாட்டார். செல்வ பெருந்தகை பேட்டி. உத்தரப்பிரதேசத்தில் ராகுல் காந்தி யாத்திரையில் பங்கேற்க சமாஜ்வாடி நிபந்தனை. தொகுதி பங்கீட்டில் 17 இடங்களை ஏற்க வேண்டும். அமெரிக்காவிலிருந்து சென்னை திரும்பினார். தேர்தல் கூட்டணி 2 நாளில் சொல்கிறேன். நடிகர் கமலஹாசன் பேட்டி. பப்புவா நியூ கினியாவில் பழங்குடியினர் கலவரத்தில் 26 பேர் படுகொலை. அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.